வணக்கம் உறவுகளே, நான் உங்களை என்ஆர் துபாய் அபுதாபியிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி பகுதிகளில் அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்க கிராமங்கள்லாம் பூரா பார்த்தீங்கன்னா மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு வீடு வாசல் எல்லாமே இடிச்சிட்டு போயிடுச்சுன்றாங்க. நாலு நாளாக கரண்ட் வசதி இல்லை, மாற்றிக்கிறதுக்கு துணி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அரிசி பூரா நனைஞ்சு போச்சு, எப்படி சமைக்கிறது சாப்பிட்றது இல்லாமல் நாலு நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரே ஈரத்துணியில் எப்படி இருக்க முடியும்? சிந்திச்சு பாருங்கள். ஈரத்துணியோடு இருந்தால் அவங்களுக்கு ஜன்னி காய்ச்சல் வராதா? ஆ? பசியினோட கொடுமை தாங்க முடியாமல் ரோட்டில் வந்து போராடுறாங்க. விக்கிரவாண்டியினுடைய எம்எல்ஏ அன்னியூர் சிவா வந்து அவர்களுக்கு வந்து ஆறுதலாக பேச வர்றாரு. வர்றவர் ஏதாச்சும் அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு துணிமணி சாப்பாடு ஏதாச்சும் கொண்டு வந்தால் பிரச்சனை இல்லை, பின்னாடி வண்டி வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி பேசுகிறாரு. மக்கள் கேள்வியாக கேட்குறாங்க, பதில் சொல்ல முடியல சிவாவால். கண்டிப்பாக யார் யாருக்கு வீடெல்லாம் இடிஞ்சு போயிருக்கோ அவங்களுக்கெல்லாம் நான் வீடு ஏற்பாடு பண்ணி கண்டிப்பாக தர்றேன், சத்தியம் பண்ணி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார் ஆள். பதில் சொல்ல முடியல. ஆனால் திமுக முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு? எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, நாங்கள் மக்களோட மக்களாக இருக்கோம், மக்களுக்கு தேவையான வசதிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எல்லாமே உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறாரு. அப்போ நாலு நாளாக எங்கே போனீங்க? நாலு நாளாக ஒரு மக்கள் தண்ணி இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், கரண்ட் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க அந்த கிராம மக்கள். சிந்திச்சு பாருங்கள். உங்களால் நாலு நாளாக ஒரு துணியில் நனைஞ்ச துணியோட நாலு நாள் இருக்க முடியுமா? ஆ? விவசாயம் பண்ணுற மக்கள், கஷ்டப்படுற மக்கள், அவர்களால் தாக்கு பிடிச்சி இருக்க முடியுது. உங்களால் ஒரு நாள் இருக்க முடியாது. தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே, உங்களால் ஒரு துணியை ஒரு துணியில் நனைஞ்ச துணியோட ஒரு நாள் இருக்க முடியுமா? இல்லை உங்கள் மகன் துணை முதலமைச்சர் மு க உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்க முடியுமா? மக்கள் சென்னையில் இருக்க மக்கள் தான் மக்களா? ஆ? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் என்ன பண்ணீங்க? தெரு தெருவாக போய் மீட்டிங் போட்டு மக்களுக்கு என்ன தேவையோ எல்லா பேரும் ஓட்டு வாங்குறதுக்கு எப்படி கேட்டீங்க போய்? அந்த மக்கள் வெளிப்படையாக கேட்குறாங்க. எலெக்ஷன் டயத்தில் வீட்டுக்கு வீடு வந்து என்னென்ன பேசுனீங்க, என்னென்ன செஞ்சீங்க ஓட்டை வாங்குறதுக்காக? ஏன் இப்போ வரல? ஏன் இப்போ வரல? இப்போ அதே மாதிரி வந்து மக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் சாப்பாடு வசதி, ட்ரெஸ் வசதி, குடிசை வீடு இடிச்சு போனவங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம், அவங்க பாவம் உயிருக்கு பயந்து மேடு பகுதியில் இருக்க கல்யாண மகளை போய் தங்கியிருக்காங்க. ஆ? என்ன இது அரசாங்கம்? என்னங்க அரசாங்கம் நடத்துறீங்க நீங்கள்? ஒரு நிர்வாக திறமை கிடையாது. கேட்டால் நாங்கள் வந்து கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாப்புல. என்னத்தை கரெக்டாக பண்ணுறாங்க? நீங்கள் கரெக்டாக அவங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்து அவங்க ஏன் வந்து ரோட்டில் வந்து போராட போகிறாங்க? நாலு நாள் கழித்து ரோட்டில் வந்து போராடின பிறப்புறது எம் எம்எல்ஏ வர்றாரு அன்னியூர் சிவா. அதுக்கு போய் பார்க்கல மக்களை, எப்படின்னு பாருங்கள். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. உண்மையிலேயே ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் இருக்க மக்கள் மட்டும் பார்த்தா பத்தாது. சென்னையில் மழை கம்மி, விழுப்புரம், திருவண்ணாமலை இந்த பகுதியில், கள்ளக்குறிச்சி, கடலூர் இந்த ஏரியாவில் தான் அதிகமான வெள்ளம் இருக்க. இடம் இல்லாமல் இருக்கா மக்கள் நாட்டில். அந்த ஒரு ஏரியாவில் இருக்கிறதுக்கு தங்குறதுக்கு வீடு இல்லை. அந்த மாதிரி மக்களை போய் நேரடியாக போய் சந்தித்து அவங்களுக்கு தேவையான வசதிகள்லாம் செஞ்சு, ஏன் இந்த நேரத்தில் மற்ற மாவட்டத்தில் இருக்க திமுக எம்எல்ஏ, எம்பி, திமுக கட்சியில் இருக்க எல்லா பேரும் ஏன் வந்து சேர மாட்டீங்க? ஒரு இடைத்தேர்தல்னா எல்லா தொகுதியில் இருக்க எம்எல்ஏ, எம்பி எல்லா பேரும் ஒன்று சேர்ந்து வந்து ஓட்டு கேட்குறீங்கள, மக்களோட மக்களாக நின்று அவங்களுக்கு என்ன தேவை, பாத்திரம் கழுவுறது, பிள்ளை குடிகளுக்கு கால் கழுவி விடுறது, டீ சா டீ ஆற்றுற மாதிரி போய் விளம்பரம் பண்ணுறது, புரோட்டா போடுற மாதிரி விளம்பரம் பண்ணுறது, என்னென்ன விளம்பரம் பண்ணி ஓட்டு கேட்க வர்றீங்க, அவங்களுக்கு காசை கொடுக்குறது, என்னென்ன வேலையை பார்த்தீங்க? அதே மாதிரி இப்போ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து மக்களுக்கு தேவையான விஷயத்தை செய்யணும்ல, அதுதானே நல்ல ஒரு அரசு. அப்போ மக்கள் வந்து உங்களை பாராட்டுவாங்க. இப்படி மக்களை ரோட்டில் நின்று போராட விட்றீங்களே, இதுதான் நல்ல அரசா? சிந்திச்சு பாருங்கள். இதெல்லாம் மக்கள் வந்து பாடம் கற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த மக்கள் எலெக்ஷன் டயத்தில் ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டு ஓட்டு போட்டீங்கல்ல, அந்த விளைவு தான் இந்த விளைவு. உண்மையிலே இவங்களுக்கு ஒரு அக்கறையும் கிடையாதுங்க. அவங்களுக்கு என்னங்க, கோடி கோடியாக பணம் வச்சுருக்காங்க, எங்கெங்கோ வருமானம் வருது. உங்களை பற்றி சிந்தனை அவங்களுக்கு கிடையவே கிடையாது. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கணும். ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் நம்ம என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். அந்த ஓட்டு எலெக்ஷன் டயத்தில் வந்துச்சுன்னா ஏதாச்சும் கொடுத்து கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அவங்களுக்கு எண்ணமே. இல்லைன்னா ஏன் நாலு நாளாக துவக்கி விட போகிறாங்க சொல்லுங்க பார்ப்போம். இப்போ செந்தில் பாலாஜி என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஆறு மாவட்டத்துலேயும் கரண்ட் பில் வந்து இப்போ கட்ட வேணாம், பத்தாந்தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுக்குறோம், பத்தாந்தேதிக்கு மேலே கட்டுங்க. கொஞ்சமாச்சும் மனச்சாட்சி இருக்கா உங்களுக்கு? நான் செந்தில் பாலாஜி அமைச்சர் அவர்களே, அவன் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தேடுறேன், இந்த நேரத்தில் நீங்கள் கரண்ட் பில் பத்தாந்தேதி கட்டுங்க அப்படின்றீங்க. என்ன இது? வீடு வாசல் இல்லை, கரண்ட் வசதி இல்லை, எல்லாமே இல்லை. கரண்ட் பில் எங்கேருந்து கட்டுவான்? வீட்டில் இருந்த எல்லா இதுவுமே பூரா போயிடுச்சு. சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நிற்கிறார் நடு ரோட்டில். அவன்கிட்ட போய் நீங்கள் பத்தாம் தேதிக்கு மேலே நீங்கள் கரண்ட் பில்லெல்லாம் கட்டுங்க, உங்களுக்கு வந்து டைம் கொடுக்குறோம் அப்படின்றீங்க. இதெல்லாம் நல்லா இருக்கா உங்களுக்கு? மனச்சாட்சி தொட்டு கேளுங்க, மனச்சாட்சி தொட்டு பாருங்கள். இந்த மாதிரி பேசலாம் ஒரு அமைச்சர்? மக்கள் எவ்வளோ சிரமத்தில் இருக்காங்க. இந்த இடத்துல கரண்ட் பில் வந்து நீங்கள் வந்து பத்தாம் தேதிக்கு மேலே கட்டுங்க அப்படின்ட்டா எங்கேருந்து கட்டுவாங்க? எங்கேருந்து கட்டுவாங்க? காசு இல்லாமல், சாப்பாட்டுக்கு வசதி இல்லாமல் நடு ரோட்டில் நிற்கிறவங்க கிட்ட போய் இப்படி சொல்லி நீங்கள் கரண்ட் பில் கட்டணும்னு சொன்னீங்கன்னா என்னங்க இது நியாயம்? ஆ, இதெல்லாம் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக மக்கள் காட்டுவாங்க, காட்டுவாங்க, கண்டிப்பாக காட்டுவாங்க. நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? ஏன் இதுக்கு முன்னாடி வந்து ஓட்டு கேட்கும்போது வந்து என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தீங்க உங்கள் கட்சியில் இருக்கவங்க? அதே மாதிரி இப்போ வந்து பார்த்துருக்கலாம்ல, ஏன் பார்க்கல?
என்னத்த சொல்கிறது, உங்களோட என்ன பேசுகிறது? நீங்கள் பாவம் ஒன்றரை வருஷமாக ஜெயிலில் இருந்தீங்க. ஆ ஒன்றரை வருஷமாக ஜெயிலில் இருந்து இப்போ வந்த உடனே உங்களுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்க. இதுவே பெரிய தவறு, இதே பெரிய தவறு. திமுக அரசு பண்ணுறது, ஐயா மு க ஸ்டாலின் பண்ணுறது பெரிய தவறு அது. இதுக்கெல்லாம் அவர் தண்டனை அனுபவிப்பார் கண்டிப்பாக. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்கள் உங்களுக்கு பாடம் புகட்டுவார்கள், மாற்று கருத்தே கிடையாது. இதில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளாம், பிறந்த நாள் கொண்டாடுறாங்களாம். எப்படி மக்கள் இங்கே மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு நடுத்தருவில் நிற்கிறான், அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. அவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடுற வேலை தான் பெரிய வேலை. ஏன்னா மக்களுக்காக போராடி கிட்டத்தட்ட போய் ஜெயிலில் போய் ஆறு ஏழு வருஷம் ஜெயிலில் இருந்தவர் என்ன செய்வார்? அவர் பாவம், ஒரு பிறந்தநாள் கொண்டாட வேண்டிய இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பதவி ஆசை, பதவி கிடைக்கணும்ட்டு போய் மக்களை போய் திரட்டி ஏதாச்சும் ஒரு கூட்டம் போட்டு மக்களை வந்து கூட்டத்தை காட்டுறது தேவையாது? சொல்லுங்கள் பார்ப்போம். திமுக கட்சியில் அடுத்து பதவி வேணும்ட்டு சொல்லி போய் நிற்கிற ஆள் அதிகம். அடுத்து எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி போய் நிக் அப்படி நிற்கிற ஆள் தான் உதயநிதி ஸ்டாலினுக்கு குதிரை பரிசாக கொடுக்குறாராம். என்னென்னமோ கொண்டு கொடுக்குறாங்க பாருங்க. ஆனால் அவர் ஒன்றும் இல்லாமல் இருக்கார்ல, அவர் பாவம் என்ன செய்வார்? ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, வீட்டு வேலை வசதி இல்லை. அதனால் நீங்கள் கொண்டு அவர் கொடுங்க. ஏய், அவர் கொடுக்க வேண்டிய பொருளை மக்கள், ஏழை எளிய மக்கள் எவ்வளோ சிரமத்தில் இருக்காங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கேன், வீடு பூரா இல்லாமல் நடுத்தில் இருக்கேன், அவனுக்கு போய் உதவி பண்ணலாமையா? ஏன் அதை செய்ய மாட்டீங்க? இன்னும் திருந்த மாட்டீங்களே நீங்களும்? ஆ பதவி கிடைக்கணும்டா என்ன வேணாலும் செய்வீங்க. ஆ திமுக கட்சிக்கு, திமுக குடும்பத்துக்கு என்னென்ன கலைஞர் குடும்பத்துக்கு சால்ரா போடணுமோ எல்லா சால்ராவும் போட்டு அவங்கள போய் நிற்பீங்க. ஐயா எங்களுக்கு இந்த வாட்டி சீட்டை கொடுத்துருங்கய்யா. அதுக்கு அப்புறம் வேறு எதுக்கு வேறு எதுக்கு நீங்கள் போய் நிற்கிறீங்க? பதவியை பிடிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், நாட்டு மக்கள் எப்படி வேணாலும் போங்கடா. மக்களே, நீங்கள் தான் விழித்து கொள்ளணும். ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர்களுக்கு ஒரு ஒரு வழியை பண்ணுங்க. நண்பர்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. நன்றி.